ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் மனம் படும் பாடு மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன் மனம் உதவி என்ற சொல்லை ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களின் முகக் குறிப்பறிந்து அவர்களுக்காக போய் உதவி செய்யும் குணம். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு முன் அவர்களுக்காக அவமானமும் படுகிறாய். இவ்வளவும் ஏன் செய்கிறாய்? எதற்காக இப்படி இருக்கிறாய்? உதவி என்று உன்னிடம் வந்தால் உன்னால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு. ஆனால் நீ உதவி செய்ய போய் நீ மற்றவரிடம் உதவி கேட்டும் நிற்கும் நிலை உனக்கு வரக்கூடாது. இந்த நோக்கத்தில் அம்மா உரைக்கிறேன் என்பதை கவனமாக கேட்டுக்கொள். நீ ஒன்று நினைத்து செய்தால் அது ஒன்று நடக்கிறது. உதவி செய்ய போய் உபத்திரவமாக உனக்கு அது முடிவடைகிறது. பல நேரங்களில் இதனால் தான் உன் மனம் வேதனையில் ஆழ்கிறது. என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யாரும் மனதை காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனதை நீ காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டாயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நான் சொல்வதெல்லாம் உன்னை முதலில் நீ நேசிக்க கற்றுக்கொள். உன்னை நீ முதலில் கவனித்து உனக்கு என்ன தேவை என்பதில் கவனமாயிரு. அடுத்தவர்க்கு ஓடி ஓடி உதவி செய்வதால் உனக்காக யாரும் இங்கு வந்துவிடப் போவதில்லை. உதவி செய்யாதே என்று நான் கூறவில்லை. முதலில் உன் நலனை பார்த்து உனக்கானவற்றை செய்துவிட்டு அதற்கப்புறம் மற்றவர்களை கவனி. உன் மனதை திடமாக யார் உதாசீனப்படுத்தினாலும் நான் தைரியமாக முன்னேறிச் செல்வேன் என்று அழுத்தமான நிலைக்கு மாற்றிவிடு. நீ மிகவும் லேசான மனதுடன் யார் எது கூறினாலும் அதற்காக கவலைப்படும் குணத்துடன் இருக்கிறாய். அதனால்தான் அடுத்தவரின் முகம் கோணினால் கூட உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. இப்படி இருப்பதால் உனக்கு எந்த பயனும் இல்லை. யாரும் உனக்காக எதற்காகவும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வரப்போவதில்லை. நீ மட்டும் ஏன் ஓடிக்கொண்டே இருக்கிறாய்? தங்கமே, உனக்காக நீ முதலில் வாழ், பின்பு மற்றதை பார்த்து கொள்ளலாம். யார் எதை கூறினாலும் அது உனக்கானதாக எடுத்துக்கொள்ளாமல் ஏதோ சூரியனை பார்த்து நாய் குலைப்பது போல் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு கடந்து செல். எல்லாவற்றிற்குமாக உனக்கு இந்த சமயபுரம் முத்துமாரி இருக்கிறேன்.
மற்றவர்களை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை காயப்படுத்தும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் நீ செய்ய தேவையில்லை. என் அன்பு பிள்ளை, உனக்கு நன்றாக தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி. வேறு எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ நன்றாக இருப்பாய். எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய். அடுத்தவரை நாம் எதுவும் காயப்படுத்தி விடுவோமோ, துன்பப்படுத்தி விடுவோமோ என்று சந்தேகத்துடனேயே நீ பேசவோ சிரிக்கவோ இயலாது. உனக்கு சரி என்று தோன்றுவதை செய். நிச்சயமாய் நீ யாரையும் கடு காயப்படுத்த மாட்டாய் என்று அம்மா பூரணமாய் நம்புகிறேன். ஏனென்றால் நீ அடுத்தவரின் கவலைகளுக்கு என்னால் அந்த கவலை ஏற்படக்கூடாது என்பதில் முடிவாக இருக்கும் ஒரு பிள்ளை. நல்லது செய்யாவிட்டாலும் தீங்கு செய்யக்கூடாது என்பதில் தீர்க்கமாக இருக்கும் ஒரு பிள்ளை. அப்படி இருக்கும் பிள்ளை ஒரு நாளும் தவறிழைக்க மாட்டாய் என்று அம்மா ஆணித்தரமாய் நம்புகிறேன். செல் தங்கமே, முன்னோக்கிச் செல். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.